ஆனால் என்னோட நிலைமை நீ கொஞ்சம் புரிஞ்சுக்க நிவேதா, ப்ளீஸ். இப்படியெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. நம்ம ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை தீரணும். அதுக்கு சில கேள்விகள் கேட்பேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும். நீ காலேஜ் படிக்கிறப்போ இல்லை வேற எப்போவாவது உன்னை யாராவது லவ் பண்ணாங்களான்னு?
ச்சே, உங்களை எவ்வளவு உயர்வா நினைச்சிட்டு இருந்தேன். இப்படி கேவலமா கேட்கறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது?
அதுக்குள்ள நிவேதா நான்
போதும், நிறுத்துங்க. உங்ககிட்ட இன்னும் நான் விளக்கம் கேட்கறதுக்கு நான் ஒன்னும் பழைய முட்டாள் நிவேதா இல்ல.
நிவேதா.
நிவேதா, என்னடி இது? யார்கிட்ட இப்படி பேசின?
அந்த ஆதித்யா தாமா.
என்னன்னு சொன்னா?
நான் யாரையாவது லவ் பண்றேனான்னு கேக்குறாம்மா. என்ன எல்லாரும் ஏமா இப்படி அசிங்கப்படுத்துறாங்க?
அவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்?
இல்லடி.
அவனை இன்னைக்கு நான் சும்மா விட போறதில்ல.
டேய் நில்லுடா, அங்க போய் என்ன பண்ண போற? அடிதடின்னு இறங்க போறியா? லூசு, எல்லாம் நம்ம தலையெழுத்து, அனுபவிச்சுதான் ஆகணும். நிவேதா அழாதடி, அழாதம்மா. போன்ல சொன்னேன்ல நான் ஒன்னும் லூஸ் இல்ல அழறதுக்குன்னு. இப்போ முட்டாள் மாதிரி அழுதுகிட்டு இருக்க. சொல்றத கேளு, அழாத. இது பாரு, போன்ல நீ யாரையாவது காதலிக்கிறியான்னு கேக்குறவன் என்னைக்குமே உனக்கு நல்ல புருஷனா இருக்க மாட்டான். தினம் உன்னை சந்தேகப்பட்டு உன் வாழ்க்கைய நரகமாக்கிருப்பான். அவனோட உன் கல்யாணம் நின்னு போனது ஒரு வகையில நல்லது தாண்டி. ஏய், நீ எதையும் மிஸ் பண்ணல. கண்ணத்தோட கண்ணத்தோட இவ்வளவு தூரம் சொல்றேன்ல. இத பாருடி, நீ என் செல்லம், நீ தைரியமான பொண்ணு. நீ வாழ்க்கையில பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இதெல்லாத்தையும் தொடச்சு போட்டுட்டு இப்போ நிம்மதியாயிரு.
நம்ம மேரேஜ் நடக்குமான்னு நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு ஸ்ரீ. என்ன நானே இப்படி சொல்றேன்னு ஆச்சரியமா இருக்கா?
ஆ, முதல்லலாம் நான் தான் ரொம்ப பயப்படுவேன். நீங்க எனக்கு தைரியம் சொல்வீங்க. இப்ப என்னடானா நீங்களே இப்படி பேசுறீங்க?
நிவேதாக்கும் ஆதித்யாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பெரியவங்களா பார்த்து பேசி சம்மதிச்சு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஆனா அதுவே நிச்சயதார்த்தம் கூட நடக்காம நின்னு போச்சு. இதுல நம்ம நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாரு. நம்ம ரெண்டு பேர் பேரண்ட்ஸும் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது.
இவங்களாம் எப்ப பார்த்து பேசி சம்மதிச்சு ஒரு முடிவுக்கு வருது? இதையெல்லாம் தாண்டி எந்த பிரச்சனையும் இல்லாம எப்ப நம்ம கல்யாணம் நடக்கிறது? அப்படி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கோ ஸ்ரீநிதி, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
என்ன ஸ்ரீநிதி, என்ன மன்னிச்சிடு, என்ன மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க, அதானே?
அதுதான் இல்ல, பிருத்திவிராஜன் குதிரையில வந்து ராணி சமுக்தியை கடத்திட்டு போனா நாம அப்படி கடத்திட்டு போவேன்.
ரோடாயா இது? எங்க பார்த்தாலும் குப்பையும் குண்டும் குழியுமா இருக்குது. இதே துபாயை மட்டும் இருந்துச்சுன்னா அந்த ரோட்ல 4 புரோட்டாவை பிச்சு போட்டு அப்படியே சிக்கன் சேர்வை போட்டு குழப்பி அப்படியே அடிச்சோம்னா அடாடாடாடாடாடா அவ்வளவு பிரமாதமா இருக்கும். ஏன் அப்படியே ஒட்டகப்பாலையும் சர்க்கரையும் ஒன்னா போட்டு கலந்து அடிச்சா அதோட டேஸ்டே டேஸ்ட். அது ரோடு, இது ரோடாயா இது? ச்சே! நான் தான் அப்பவே சொன்னேன் கார்லயே சாக்கிங் போலான்னு. ஆனா நீ தான் வேணா நடந்து போலான்னு சொன்ன. ச்சே, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல.
ம் சரி, நாளையிலேருந்து கார்லயே ஜாக்கிங் போகலாம். இப்போ அந்த பார்க்கில் போய் உட்காந்து கொஞ்சம் பேசுவோமா?
ஆ
அந்த பார்க்கில் போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவோமா?
ஆ வா.
இந்த செவடனுக்கு ஒட்டகப்பால் கேட்குது, பிசைஞ்சு அடிக்கிறியா நீ?
ஓகே போலாமா ஸ்ரீ?
ம். Hello uncle.
ஹலோமா, என்னம்மா வீட்டு பக்கமே காணா?
இல்ல அங்கிள், நான் இப்ப வேலைக்கு போறேன், அதான் எனக்கு டைமே கிடைக்கிறது இல்ல.
நீ வேலைக்கு போறியா? எவ்வளவு பெரிய!
அங்கிள், ஆஹா, அதெல்லாம் இருக்கட்டும். இவரு என்னோட ஃப்ரெண்டு கார்த்திக்.
உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்.
நானும் அதான் சார் யோசிக்கிறேன். ஆ கரெக்ட், பத்திர கூட்டிட்டு நான் ஒரு தடவை உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா ஆமா ஆமா, ஏதோ ஒரு திருட்டு செயினை பத்தி விசாரிக்கிறதுக்கு வந்தீங்கல்ல? ஆமா, அந்த திருடன் கிடைச்சானா?
இல்லை சார், கிடைக்கல.
அது உங்க ஃப்ரெண்டோட செயின் சொன்னீங்களே, அதை உங்க ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டீங்களா? ஓ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. அந்த ஃப்ரெண்டு ஸ்ரீநிதி தானே? ஆ, அப்புறம் ஸ்ரீநிதி.
அங்கிள், இப்ப நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆகுது. இன்னொரு நாள் வீட்டுக்கு வந்து பேசுறேன்.
ஆ ஆ சரிம்மா.
வரேன் சார்.
ஆ சரி.
நான் கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டேன், அது ஸ்ரீநிதி தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
அப்ப அதையாவது செஞ்சு முடி.
அது முடியாதுப்பா, அவ இன்னொருத்தனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
இந்த பையதானா அது?
என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை வா,
ஆ ஆ
ஒன்றும் இல்லை வா.
ஆ.
ஹாய் நிவேதா, என்ன இங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க?
ஹாய் ஸ்ரீ. ஆட்டோக்காக வெயிட்டிங், ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது.
எங்க போற?
பாட்டி வீட்டுக்கு.
என்ன திடீர்னு பாட்டி வீட்டுக்கு? ஏதாவது முக்கியமான வேலையா?
இல்ல இல்ல, சும்மா தான் போறேன். போர் அடிச்சுது, சரி அப்படியே பாட்டியை வச்சு பார்த்துட்டு வரலாம் தான் கிளம்புனேன்.
Very good. Mood out ஆகி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி வெளியில வந்து நாலு பேரை பார்த்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும். சரி, பாட்டி வீடு எங்க இருக்கு?
அடையார்ல இருக்கு ஸ்ரீ.
சரி வா, நான் உன்னை பாட்டி வீட்டுல டிராப் பண்ணிடுறேன்.
ஐயோ வேணாம், உனக்கு எதுக்கு வீண் சிரமம்லாம்.
ஒரு கஷ்டமும் இல்ல, நீ உட்காரு.
ம்.
இதான் உன் பாட்டி வீடா?
ஆ ஆமாண்டி, ரொம்ப thanks D. நான் கிளம்புறேன்.
ஏய், என்னடி இது? வந்தவள உள்ளவான்னு கூப்பிடாம வாசலோட டாட்டா காட்டி அனுப்புற? நான் உள்ள வரக்கூடாதா? உன் பாட்டியை பார்க்க கூடாதா?
சாரிடி, நீ எங்கேயாவது அவசரமா போறியோன்னு நினைச்சுதான் உன்னை உள்ள கூப்பிடல. சரி உள்ள வா.
ஆ.
வா ஸ்ரீ, உட்காரு. பாட்டி, பாட்டி.
நிவேதாவா? அடடே ஸ்ரீநிதி, நீயும் வந்திருக்கியா?
பாட்டி, உங்களுக்கு ஸ்ரீநிதியை தெரியுமா?
நல்லா தெரியுமே.
ஏய் ஸ்ரீநிதி, உனக்கு பாட்டியை தெரியும்னு ஏன் ஃபர்ஸ்டே சொல்லல?
இவங்களை எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இவங்க தான் உன்னோட பாட்டின்னு எனக்கு இப்பதான் தெரியும்.
சரி, இவங்க எப்படி உனக்கு தெரியும் அத சொல்லு.
ஒரு நாள் நானும் கார்த்தியும் இந்த தெரு வழியா நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ ஒரு திருடன் என் கழுத்துல இருந்த செயினை அறுத்துட்டு ஓடிட்டான். ஓடினவன் அவசரத்துல எதிரில வந்த பாட்டிய பார்க்காம அவங்கள இடிச்சு தள்ளிட்டான். கீழே விழ இருந்த பாட்டிய நானும் கார்த்தியும் தான் காப்பாத்தி வீட்டுல கொண்டு வந்து விட்டோம். அப்ப ஏற்பட்ட பழக்கம் தான் இது.
ஏன் பாட்டி இதை எங்க கிட்ட சொல்லவே இல்ல?
சொல்றதுக்கு சந்தர்ப்பம் வரல, அதனால சொல்லல. ஸ்ரீநிதியும் கார்த்திக்கும் ரொம்ப நல்ல பசங்க, என்கிட்ட ரொம்ப அன்பா பழகுவாங்க. என் சொந்த பேரம்பேத்திங்க கூட என்கிட்ட அப்படி பழகல.
பாட்டி,
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உடனே மூக்கு மேல கோபம் வந்துரும் பாத்தியா? சரி, நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நீங்க ஸ்ரீநிதிக்கு ஐஸ் வச்சுட்டுருங்க, நான் போய் காஃபி போடுறேன். உங்களுக்கும் காஃபி வேணும்ல?
வேண்டாமா, வேண்டாம்.
போங்க.
என்ன பேச்சு பேசிட்டு போறா பத்தியா? இந்த காலத்து பசங்களுக்கு பேசவா கத்து கொடுக்கணும்.
பாட்டி, அன்னைக்கு உங்க புள்ள கல்யாணம் ஆனதோட சொல்லி முடிச்சிட்டீங்க. மீதி இப்ப சொல்லிடுங்களேன். உங்க புள்ள கல்யாணத்தன்னைக்கு என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்களை மறக்க மாட்டேன்னு விஸ்வநாதன் சார் கிட்ட நீங்க சொன்னதா சொன்னீங்க. அப்படி தெய்வமா நீங்க மதிச்ச விஸ்வநாதன் சார பார்த்தாலே இப்பெல்லாம் உங்களுக்கு கோவமும் வெறுப்பும் தான் பொங்கிட்டு வருது. ஏன் பாட்டி அப்படி அவர் என்ன தப்பு செஞ்சாரு? அப்படி தெய்வமா நீங்க மதிச்ச விஸ்வநாதன் சார பார்த்தாலே இப்பெல்லாம் உங்களுக்கு கோவமும் வெறுப்பும் தான் பொங்கிட்டு வருது. ஏன் பாட்டி அப்படி அவர் என்ன தப்பு செஞ்சாரு?
அது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்றேன், ஆனா இப்ப அதை சொல்ல முடியாது. நிவேதாவுக்கு இதெல்லாம் தெரியக்கூடாது.
சரி, நிவேதா உங்க பேத்தினா ராஜாராமன் அங்கிள் உங்க புள்ள தானே? அப்பா அனு ஆண்டி உங்க மருமக, சரிதானே?
ஆமா, அனுவ நீ பாத்திருக்கியா?
ஓ, அவங்க வீட்டுக்கு நான் போயிருக்கேன், அவங்கள பார்த்து பேசியிருக்கேன். அவங்கள பத்தி நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. அப்படிப்பட்ட மருமகளோட சேர்ந்து இருக்காம நீங்க ஏன் இப்படி வந்து தனியா இருக்கணும்?
நல்லா கேளு ஸ்ரீநிதி, நான் கேட்டு கேட்டு அலுத்து போச்சு. நீ கேட்டாவது பதில் சொல்றாங்களான்னு பாப்போம்.
இப்ப எதுக்கு அந்த வேதனையை பத்தி பேசணும், விடுங்க.
ம் சரி நிவேதா, அப்புறம் நான் கிளம்புறேன்.
ம்,
உன் ப்ரோக்ராம் என்ன?
நான் இன்னைக்கு ஃபுல்லா பாட்டி கூட தான் இருக்க போறேன்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன். வரேன் பாட்டி.
வாமா.
கண்டிப்பா நான் இன்னொரு நாள் வந்து உங்களை மீட் பண்றேன். அப்ப ரிலாக்ஸ்டா பேசுவோம்.
ம்.
பாட்டி அனுப்பிட்டு வந்துடுறேன்.
ஆ.
என்னம்மா அங்கேயே நின்னுட்ட, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைப்பா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
வெளியிலனா எங்கம்மா?
என் ஃப்ரெண்டு வீட்டுக்குமா.
என்ன விஷயம் பல்லவி?
எல்லாம் நல்ல விஷயம்தான், போயிட்டு வந்து சொல்றேனே. வரேன். வரேம்மா, வரேன்பா.
போயிட்டோம்மா.
அனு,
வாங்க ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அம்மா, அம்மா, பல்லவி ஆண்டி வந்திருக்காங்க.
இதோ வரேன்டி. வாங்க பல்லவி. என்னது இது, அவனை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க?
மஞ்சு ஒன்றும் சொல்லாதீங்க, நான் இப்பதான் வந்தேன். மஞ்சு, இந்தா இதை வாங்கிக்க.
என்ன என்ன பல்லவி, எதுக்கு இதெல்லாம்?
ஒரு நல்ல விஷயம் பேச வரும்போது வெறும் கையோட வரக்கூடாது இல்லையா?
பிடி மஞ்சு, உட்காருங்க. என்ன அனு, நான் சொன்னதை பத்தி யோசிச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமா பல்லவி.
சரி, வந்த விஷயத்த நான் சுத்தி வளைக்காம ஓப்பனாவே சொல்லிடுறேன். எனக்கு உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க பிடிக்கல.
என்ன பல்லவி சொல்றீங்க?
ஆமா அனு, ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி நம்ம சொந்தக்காரங்களா ஆயிட்டா என்ன? என்ன அனு, நம்ம ஃப்ரெண்ட்ஸாவே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இருக்கிறது? பேசாம சம்மந்தி ஆயிடுவோம்.